Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர்.
என்ன துரோகம் பண்ணோம் நாங்க? யாருக்காவது பாட்டாளி மனுஷன் துரோகம் பண்ணியிருக்கிறதா? நாங்க மற்றவங்களுக்கு உழைத்து உழைத்து தியாகங்கள் செய்து உழைத்து உங்க ரெண்டு பேரையும் மாறி மாறி முதலமைச்சராக தான் நாங்க கொண்டு வந்துட்டு இருக்கோம்.
யாருக்காவது பாமக துரோகம் பண்ணியிருக்கா? ரெண்டு கட்சிக்கும் மாறி மாறி நாங்கள் உழைச்சது தான் மிச்சம் அப்படின்னு சொல்லி anbumani அவர்கள் பேசியிருக்கிறாருங்க. ஆனால் உண்மையிலே பாமக ரெண்டு கட்சிக்குமே துரோகம் தான் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நடக்கக்கூடிய சம்பவத்தை வச்சே நம்மளால் தெரிஞ்சுக்கிற முடியும். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ramadoss அவர்களுக்கு வேலை எதுவும் கிடையாது, தினமும் ஒரு அறிக்கை விடுவார், அதற்கெல்லாம் நான் பதில் சொல்லணுமா அப்படின்னு சொல்லி சொன்ன தகவலுக்கு கண்டனத்தை தெரிவிச்சவங்க யாருன்னு சொல்லி பாருங்களேன். அண்ணாமலை சொன்னார், தமிழிசை சொன்னாங்க, சீமான் சொன்னார், அதே போல் GK Vasan சொன்னார். ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாலும் எதிர்கருத்து சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமியிடமிருந்தோ அதிமுகவிடமிருந்தோ எந்த கருத்தும் வரவே இல்லை. வெறும் கருத்து மட்டும் இல்லைங்க, இந்த விஷயம் குறித்து தன்னுடைய கட்சியினர் கூட யாருமே பேசக்கூடாது, முதலமைச்சர் ஸ்டாலின் இறங்கி அடிக்கட்டும், ராமதாஸுக்கு இது நல்ல தேவைதான் அப்படின்னு சொல்லி ஒரு ரகசிய உத்தரவுமே போடப்பட்டிருக்கு. ஏன் இந்த அதிமுக இந்த விஷயத்தில் சைலண்டாக இருக்கிறாங்க? ஏன் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ராமதாஸையும் anbumani ராமதாஸையும் வெளுத்து வாங்குவதை அதிமுக வேடிக்கை பார்க்கிறது? அப்படி என்ன இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் பாமக துரோகம் பண்ணுச்சு அப்படின்றத பற்றி விரிவாக வீடியோ ஆதாரத்தோட இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தற்போது bjp கூட்டணியில் இருக்கக்கூடிய இந்த பாமக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை எப்படியாவது வன்னிய மக்களுக்கு எதிரானவர் என்ற பிம்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று முனைப்பு காட்டி செயல்படுறாங்க. அதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, தற்போது விழுப்புரத்தில் இடஒதுக்கீடுக்காக போராடி உயிர் நீத்த 21 தியாகிகளுக்கு மணி மண்டபத்தை முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைக்க இருக்கிறார். தற்போது மழை காரணமாக அந்த நிகழ்ச்சி தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. இந்த நிகழ்ச்சியை முதலமைச்சர் அவர்கள் நடத்திவிட்டா இருக்கிற வன்னியர்களும் போயிடுவாங்க. ஏற்கனவே விஜயகாந்த் கட்சிக்கு சில வன்னிய வாக்குகள் போச்சு. விஜயும் விக்கிரவாண்டியில விசாலையில ஒரு மாநாடு நடத்திட்டாரு, அந்த பக்கமும் நம்மளோட இளைஞர்கள் போயிட்டாங்க. இப்படியே போனா நம்ம மகன் அன்புமணிக்கு கூடாரமே காலியாயிரும் அப்படின்றக்காண்டி தான் தொடர்ச்சியாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை வன்னியர்களுக்கு எதிராக நிறுத்தி வன்னிய இடஒதுக்கீடை உடனே கொடுங்க அப்படின்னு சொல்லி பிரச்சனை கிளப்பிக்கிட்டு இருக்கு இந்த பாமக. அதுவும் குறிப்பாக இந்த மணிமண்டபம் திறக்கும் போதே வன்னியர்களுக்கான 10.5% இடஒதுக்கீடை அறிவிச்சே ஆகணும் அப்படின்னு ஒரு டிமாண்டை கொடுக்கிறாரு இந்த ramadoss. தொடர்ச்சியாக வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பதை முதலமைச்சர் ஸ்டாலின் விரும்பாதது போலவும் அவங்க வன்னியர்களுக்கு துரோகம் பண்ணுவதும் போலவும் தான் ராமதாசும் அன்புமணியும் கட்டமைத்து வர்றாங்க. ஆனா இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை வன்னியர் இடஒதுக்கீடுக்கு எதிரானவர் போல சித்தரிக்கக்கூடிய இந்த anbumani இதற்கு முன்னாடி என்ன சொன்னார் தெரியுமா? வீடியோ காட்டுறேன் பாருங்க.
நல்ல மூத்த வழக்கறிஞர்களை வைத்தார்கள். அபிஷேக் மனு சிங்வி, முகுல் ரோஹத்கி, ராகேஷ் திவேடி அப்படி போன்ற நல்ல மூத்த வழக்கறிஞர்கள் அவங்க தான் சுப்ரீம் கோர்ட்டில் இவங்க தான், இதுக்கு மேலே யாரும் கிடையாது. அந்த அளவுக்கு வழக்கறிஞர்களை வைத்தார்கள், விவாதங்கள் செய்தார்கள். நல்ல வகையான தமிழக அரசு இந்த சட்ட பிரச்சனையை கையாண்டிருக்கிறது.
ஆமாங்க, இதுக்கு மேலே வழக்கறிஞரே இல்லை என்பதை போல பெரிய வழக்கறிஞரை வச்சு வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடுக்காக வாதாடினவர் தான் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். இதை அன்புமணியே சொல்லிட்டாரு. இது மட்டுமல்ல, இவரது தந்தையான ramadoss அவர்களுமே வன்னியர்களுக்கு 20% இடஒதுக்கீடை முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்கள் கொடுத்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து ஒரு பாராட்டு விழாவே நடத்தி அவருக்கு மஞ்சத்துண்டை போத்தி அந்த மஞ்சத்துண்டை நீங்கள் எப்பவுமே கலட்டக்கூடாதுன்னு சொல்லி கலைஞர் அவர்களும் அந்த மஞ்சத்துண்டை கடைசி வரைக்கும் கலட்டாமல் இருந்தார். அந்த அளவுக்கு திமுக கட்சியை பாராட்டின ramadoss அவர்களும் சரி, உச்சநீதிமன்றத்தில் சிறப்பாக வாதாடியதாக முதலமைச்சர் அவர்களை பாராட்ட அன்புமணியும் சரி, பாமக செயற்குழு கூட்டத்தில் என்ன பேசுனாங்க தெரியுமா?
பெரியாரின் வாரிசுன்னு சொல்லிட்டு இருக்கிற நபர்கள்லாம் இருக்கிறாங்க, பச்சோந்திங்க வாயை திறக்கலையே. ஏன் தமிழ்நாட்டுல ஒரு இடஒதுக்கீடு ரத்தாகுது, இதை விட என்ன சமூக நீதி பிரச்சனை தமிழ்நாட்டில் இருக்க போகுது? இதற்கு உங்களால வாயை திறந்து பேச முடியாதா? இப்ப உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வந்தது, இப்பயும் அவங்களால பேச முடியல. என்ன காரணம்? ஏன் வன்னியர்கள் தானே அந்த காரணமா? ஏன் யாரும் பேச மாட்டீங்க?
நீ சொல்கிற நபர் அவர் விவரம் தெரிஞ்ச காலத்திலிருந்து, அந்த பொறுப்பு ஏற்றின காலத்திலிருந்து தொடர்ந்து வன்னியர்னாலேவே வாந்தி எடுத்துன்னு இருக்கார் தினம்.
இடஒதுக்கீடை நீதிமன்றம் ரத்து பண்ண உடனே யாருமே பேசலையா. அப்போ உடனே அன்புமணி பேசிகிட்டு இருக்கும்போதே ramadoss என்ன சொல்கிறாரு, அவங்களுக்கு வன்னியர்னாவே வாந்தி எடுப்பாங்க, அவங்க கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு எந்த ஒரு குரலும் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டை வைப்பதை பார்க்க முடியுது. யாரு? முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்களுக்கு பாராட்டு விழா நடத்திய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வைத்த அந்த வாதம், அந்த வக்கீல்களை பார்த்து பாராட்டிய அன்புமணியும் ramadossும் அப்படியே பல்ட்டி அடிச்சு 2022ஆம் ஆண்டு நடந்த செயற்குழுவில் வேற மாதிரி பேசியிருக்கிறாங்க. உண்மையிலேயே நீதிமன்றத்தில் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு ரத்தானதற்கு ramadossும் அன்புமணியும் பாமகவும் தான் காரணம் அப்படின்றதற்கு வன்னிய சங்க தலைவரே கொடுத்த பேட்டி இருக்கு. அதை நான் பின்னாடி சொல்றேன். அதற்கு முன்னாடி இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாலும் எதிர்கருத்து சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏன் இந்த விஷயத்துல மௌனமாக இருக்கிறார் அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல, அதற்குமே பாமக செஞ்ச துரோகம் தான் பதிலா இருக்கு. இது குறித்து செய்தியாளரே எடப்பாடி பழனிசாமி கிட்ட போய் கேட்கிறாங்க, என்னங்க முதலமைச்சர் அவர்கள் ramadoss இப்படி சொல்லியிருக்கிறாரு, உங்களுடைய பார்வை என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய சண்டை அதெல்லாம் நீங்க என்கிட்ட கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கண்டிப்போட சொன்னாரு எடப்பாடி பழனிசாமி. வெறுமனே எடப்பாடி பழனிசாமி மட்டும் இப்படி சொல்லிட்டு நகர ஒட்டுமொத்த அதிமுகவினருக்குமே இந்த பாமக குறித்து எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க கருத்தை சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரகசிய உத்தரவும் போட்டிருப்பதாக மீடியாக்கள்ல செய்தி வெளியாயிருக்கு.
ஏன் இப்படியான ரகசிய உத்தரவு போட்டிருக்காங்க அப்படின்னா, நமக்கு பாமக செஞ்ச துரோகத்துக்கு இன்றைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கிட்ட நல்லா வாங்கி கட்டிக்கிறட்டும் அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டம் தான் அதற்கு காரணமாக இருக்குது. ஆமாங்க, 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி பாமக கூட்டணியில் வர வேண்டும் என்பதற்காகவே 10.5% இடஒதுக்கீடை தேர்தல் அறிவிப்பதற்கு 3 மணி நேரத்திற்கு முன்னால அறிவிப்பு பண்றாங்க, சட்டத்தையும் கொண்டு வர்றாங்க. ஆனா 2021 சட்டமன்ற தேர்தல் முடியுது. முடிந்த பிறகு பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றமும் உயர்நீதிமன்றமும் இந்த இடஒதுக்கீடை ரத்து பண்ணிடுறாங்க. இப்படியான இடஒதுக்கீடை ரத்து பண்ண உடனேயே பாமக தலைவராக இருந்த ramadoss அவர்கள் என்ன அறிக்கை விட்டார் தெரியுமா? அதிமுக வன்னியர்களுக்கு துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்றதான். நல்லா கவனிச்சு பாருங்க, 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி பாமக சொன்னாங்க என்பதற்காகவே வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு அறிவித்த கட்சி அதிமுக. அதே போல் 2019 தேர்தலில் அதிமுக மரண அடி வாங்கி தோல்வியை சந்திக்கிறாங்க. அப்படி தோல்வியை சந்தித்த போதும் தங்களுடைய எம்எல்ஏக்களை வச்சு ராஜ்யசபா சீட்டுக்கு தங்களுடைய எம்பி அனுப்பியிருக்கலாம். ஆனாலும் கொடுத்த வாக்குறுதிப்படி anbumani ramadossக்கு தோல்வி கிடைத்தும் அவரை வந்து ராஜ்யசபாவுக்கு அதிமுக எம்எல்ஏக்கள் ஓட்டு போட்டு அனுப்புனாங்க. 2021 சட்டமன்ற தேர்தலில் பாமகவுக்கு எம்எல்ஏ கிடைத்ததே அதிமுகனால தான். இப்படி எம்எல்ஏவாக இருக்கட்டும், ராஜ்யசபா எம்பியாக இருக்கட்டும், இடஒதுக்கீடு அறிவிப்பாக இருக்கட்டும், இப்படி எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு தேர்தல் முடிஞ்ச உடனேயே ramadoss சொன்ன வார்த்தை வன்னியர்களுக்கு அதிமுக துரோகம் பண்ணிருச்சு அப்படின்றது. ராமதாஸாவது வெறும் அறிக்கையோடு விட்டுட்டாரு. நம்ம anbumani கூடுதலாக பாஜகவோட கூட்டணி வச்சுக்கிட்டு என்ன சொன்னார் தெரியுமா?
எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கின்றோம் என்று சொல்லி அதை எங்களை ஏமாற்றி விட்டார் என்று சொல்லலாம். நாங்கள் முழுமையாக கொடுக்கவில்லை, அரைகுறையாக கொடுத்தார். கடைசி நிமிடத்தில் கொடுத்தார். கடைசி நிமிடம் தான் எப்போ? தேர்தல் 4 மணிக்கு அறிவிக்கிறாங்க, 1 மணிக்கு இடஒதுக்கீடு கொடுக்கிறார், சட்டம் கொண்டு வர்றார். அதுக்கு என்ன கண்டிஷன்? நாங்கள் இவ்வளோ சீட்டு தான் கொடுப்போம், அதில் கையெழுத்து போட்டால் நாங்கள் சட்டம் கொண்டு வருவோம். இதுதான் கொடுத்ததா இடஒதுக்கீடு கொடுத்தா? அவர் உண்மையிலே இடஒதுக்கீடு வேண்டும், கொடுக்க வேண்டும் நினைத்திருந்தால் ஒரு மாதத்திற்கு முன்பு கொடுத்திருக்க வேண்டும். அவர் கடைசி நிமிடத்தில் கொடுத்ததால் தான் உயர்நீதிமன்றத்தில் அதை ரத்து செய்தார்கள்.
எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அதிமுக எங்களை ஏமாத்திருச்சு. உண்மையிலே அவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்ற நினப்பு இருந்தா ஒரு மாசத்துக்கு முன்னாடியே கொடுத்துருப்பாங்க, தேர்தலுக்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்னாடி கொடுத்துருக்க மாட்டாங்க. அதுவும் முழுமையா கொடுத்தாங்களா, அறகுறையா கொடுத்தாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைப்பதை நம்மளால பார்க்க முடியுது. இப்போது இப்படி குற்றச்சாட்டை வைக்கக்கூடிய anbumani எடப்பாடி பழனிசாமி இடஒதுக்கீடு அறிவிச்ச உடனேயே என்ன பண்ணாரு தெரியுமா?
இன்னைக்கு 10% கொடுக்குறாங்க, சட்டம் நிறைவேறி இருக்கு. இது 40 வருஷம் ஆயிடுச்சு. இந்த
அப்போ இடஒதுக்கீடு முழுமையாக கிடைக்கல, இடஒதுக்கீடு அறகுறையாக கொடுத்துருக்குறாங்க, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா எதற்காக தேம்பி தேம்பி அழுதுங்க? சரி, வெறுமனை அழுதா கூட ஏதோ இடஒதுக்கீடு கிடைச்ச சந்தோஷத்துல ஆனந்த கண்ணீர்னு சொல்லலாம். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி துரோகம் பண்ணிட்டாரு, இன்னைக்கு எங்களுக்கு முழுமையான இடஒதுக்கீடை சொல்லலை அப்படின்னு சொன்ன anbumani அன்னைக்கு இடஒதுக்கீடு அறிவிச்ச பின்னாடி என்ன சொன்னார் தெரியுமா?
இன்று தமிழக சட்டமன்றத்தில் வன்னியர்களுக்கு 10.5 விழுக்காடு தனி இடஒதுக்கீடு கொடுக்கின்ற சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இதற்காக தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும், துணை முதலமைச்சர் மாண்புமிகு திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கும், சட்ட அமைச்சர் மாண்புமிகு திரு சி.வி. சண்முகம் அவர்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவிக்கின்றோம்.
எடப்பாடி பழனிசாமிக்கு நன்றி சொல்றாரு, ஓபிஎஸ்க்கு நன்றி சொல்றாரு, சட்டத்துறை அமைச்சராக இருந்த CV சண்முகத்துக்கும் நன்றி சொல்றாரு. சரி, இதை கூட விட்டுருங்க. அன்னைக்கு நடந்த ஒரு விஷயம், அது வந்து இடஒதுக்கீடு வந்தனால நன்றி சொன்னாங்க. அதை பின்பு இடஒதுக்கீடு கோர்ட்டு ரத்து பண்ணிருச்சு, காட்சிகள் மாறிடுச்சு அப்படின்னு கூட எடுத்துக்கிறலாம். ஆனா எடப்பாடி பழனிசாமி வன்னியர்களுக்கு துரோகம் பண்ணிட்டாரு, எடப்பாடி பழனிசாமி முழுமையாக இடஒதுக்கீடு தரல, தேர்தலுக்காக இடஒதுக்கீடு கொடுத்தார் என்று சொல்லக்கூடிய அதே எடப்பாடி பழனிசாமிகிட்ட, அதே அதிமுக கட்சிக்கிட்ட எதற்காக 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அன்னைக்கு முதல் நாள் இரவு வரைக்கும் கூட்டணி பேரம் நடத்துனீங்க? தேவி சண்முகத்தை தைலாபுர தோட்டத்தில் வச்சு ராமதாசும் அன்புமணியும் பார்த்தீங்களா இல்லையா? இதை நான் சொல்லலைங்க, எங்க கிட்ட விடிய விடிய கூட்டணி பேரம் நடத்திட்டு விடிஞ்ச பிறகு பாஜக கூட்டணின்னு அறிவிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி அதிமுகவை சேர்ந்தவர்களே அன்னைக்கு அறிவிச்சாங்க. இதற்கு anbumani கொடுத்த அந்த பதில் என்ன தெரியுமா?
ஸ்டாம்ப் பேப்பர்ல பாண்டு பேப்பர்ல எழுதி வச்சு நாங்க காலம் முழுவதும் அதிமுக அடிமைகளா இருப்போம், எடப்பாடிக்கு இப்படி ஏற்படும். நாங்க நீங்க கிடையாது அடிமைகளாக இருக்கிறதுக்கு, நாங்கெல்லாம் போராளிகள்.
ஸ்டாம்ப் பேப்பரில் நாங்கள் என்ன அடிமையாக இருப்போம்னு எழுதி கொடுத்தோமா? நாங்கள்லாம் அடிமை கிடையாது, அடிமைனா நீங்கள், நாங்கள் போராளிகள் அப்படின்னு சொல்லி பேசினவர் தான் இந்த anbumani. இதற்கு அப்போது எடப்பாடி பழனிசாமியும் ஒரு பதிலடியை கொடுத்திருந்தாரு.
அவர் வேடந்தாங்கல் பறவை மாதிரி அடிக்கடி கூட்டணி மாத்திட்டு இருக்காரு. வேடந்தாங்கல் தான் பறவை, அந்த ஏரியில தண்ணி நிரம்பி இருக்கும்போது வரும், தண்ணி வத்துனா போயிடும், மறுபடியும் தண்ணி வரும்போது வரும். அப்படி ஒவ்வொரு தேர்தலையும் கூட்டணி மாறி மாறி வச்சுட்டு இருக்கிறதுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது மட்டும் இல்லை, பெரியவர் ramadoss அவர்கள் ஒரு பேட்டியில் கொடுக்கும்போது பாரதிய ஜனதா கட்சிக்கு எவ்வளவு மார்க் கொடுக்குன்னு சொன்னார். 0 கொடுப்போம்னாரு. இப்போ அந்த கட்சியில போய் இணைஞ்சு அவருடைய வேட்பாளர் வெற்றி பெறன்னு சொல்றாரு. ஒவ்வொரு தேர்தலையும் ஒவ்வொரு கட்சி ஆதிக்கிற கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி.
வேடந்தாங்கல் பறவை போல கூட்டணியை மாற்றிக்கிட்டே இருக்காரு இந்த anbumani. இந்த மருத்துவர் பெரியவர் இருக்காரே ramadossனு, அவரு பாஜக ஆட்சிக்கு 0 மதிப்பெண் தான் நான் கொடுப்பேன்னாரு. இன்னைக்கு அதே பாஜகவோட போய் கூட்டணி வச்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு பதிலடியை கொடுத்தாரு. இது மட்டுமல்ல, இன்னொரு விஷயத்தையும் சொன்னாரு. கொள்கையே இல்லாத ஒரு கட்சினா அது பாமக தான், அவங்களுக்கு நிலையான கொள்கையே கிடையாதுங்க அப்படின்னு சொல்லி பாமகவை அம்பலப்படுத்தினாரு எடப்பாடி.
ஆக அவர் ஒவ்வொரு தேர்தலையும் ஒரு நிலைப்பாடு, ஒரு நிலையான கொள்கை இல்லாத கட்சி பாமக கட்சி.
அப்போ ஏன் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ramadossஐ இப்படி பேசின பிறகு அதிமுக அமைதியாக இருக்கு அப்படின்ற காரணம் இப்ப தெரியுதா? தொடர்ச்சியாக கூட்டணியில் இருக்கிற வரைக்கும் ஒரு மாதிரியாகவும், கூட்டணியிலிருந்து வெளியேறினா வேறு மாதிரியாகவும் பேசக்கூடிய கட்சியாக பாமக இருப்பதனால தான் இன்னைக்கு திமுக அதிமுக ரெண்டு கட்சியுமே சேர்ந்துக்கிட்டு பாமகவை அம்பலப்படுத்துறாங்க. சரி, இந்த வன்னிய கூட்டமைப்பு தலைவரே anbumani ramadossஐ அம்பலப்படுத்தினாரு, அவங்களாலதான் இன்னைக்கு கோர்ட்ல வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடே வரலன்னு சொன்னல, அதை பார்ப்போம். வன்னியர் கூட்டமைப்பு தலைவராக இருக்கக்கூடிய ராமமூர்த்தி அவர்கள் ஒரு பிரஸ் மீட்டை சந்திக்கிறாரு. அந்த பிரஸ் மீட்ல செய்தியாளர்கள் ஒரு கேள்வி கேட்கிறாங்க, என்னங்க இந்த மாதிரி ரத்து ஆயிருச்சு, என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதற்கு அவர் என்ன தெரியுமா பதில் சொன்னாரு?
அதாவதுங்க, முதல்ல வந்த உடனே என்ன பண்ணாங்க, 3 மாதம் டைம் கேட்டாங்க. 3 மாதம் டைம் கேட்டானே இவங்களுக்கே தெரியல இந்த அரைவு பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன கேட்டான், குவான்டிஃபியல் டேட்டா கேட்டான். அந்த டேட்டாவில் இவங்க என்ன அஃபிடவிட் ஃபைல் பண்ணாங்க, அந்த பாலு இந்த பாமக கட்சிக்காரங்க வந்து எங்கள் ஆளுங்கெல்லாம் மலம் அள்ளுறாங்க, எட்டியா வேலை செய்கிறான், வெட்டியா வேலை செய்கிறான், அப்போ வந்து பிணை எரிக்கிற வேலை செய்கிறான்னு சொல்லிட்டு ஒரு தகவலை தேவையில்லாமல் அஃபிடவிட்டாக கொடுத்ததுனால அவன் வந்து கேட்குறான், எல்லாத்தையும் கொடுத்துட்டு நீ வந்து வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் பிரச்சனை. இவங்க எங்கேயும் போகாமல் இருந்தாலே அது இருக்கான். கெடுத்து குட்டி சோறாக்கி அயோக்கியதனம் பண்ணது அவங்க. இப்போ அதுக்கு வந்து பதில் சொல்ல வேண்டியது நாம இருக்கிறோம்.
பாமகனால தான் இடஒதுக்கீடு இல்லாம போச்சு, தேவையில்லாம வன்னியர்கள் மலம் அள்ளுறாங்க, பிணம் தூக்குறாங்க, குப்பல்றாங்க உள்ளிட்ட தேவையில்லாத வார்த்தைகளெல்லாம் பயன்படுத்தினால தான் இன்னைக்கு உன்னுடைய முழுமையான டேட்டாவை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி நீதிமன்றமே விரட்டி விட்டாங்க. இந்த பாமக பாலு மட்டும் கேஸை போடாமல் அமைதியாக இருந்தாங்கனாவே எந்த பிரச்சனையும் இருந்திருக்கிறாது, இவனுங்க அமைதியாக இருந்தாவே போதும் அப்படின்னு சொல்லி அந்த பிரஸ் மீட்ல சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு பேட்டிலையுமே என்ன சொன்னார் அப்படின்னா,
அப்புறம் ஏன் சார் உச்ச நீதிமன்றத்துல நாங்க வந்து ஒடுக்கப்பட்ட மக்களா இருக்கிறோம், மலமல்ற வேலை, பிணமெரிக்கிற வேலைக்கெல்லாம் போறோம்ன்ற வாதத்தை ஏன் வைக்கணும்?
இது யார் சொன்னாங்களோ அவங்கள தான் கேட்கணும். இவங்க வந்து இடஒதுக்கீடை பற்றி புரிதல் இல்லை, அதை பற்றி அறிவு இல்லை, இதை பற்றி தெரிஞ்சுக்கல, பிடிக்காதவன் இது கொடுக்க கூடாதவன் என்ன சொல்றானோ அதை தான் இந்த மாதிரி ஆட்கள்லாம் பேசுறாங்க.
வன்னியர் இடஒதுக்கீடு பிடிக்காதவன் தான் இப்படியெல்லாம் போய் மனு போடுவான், இப்படியெல்லாம் போய் மலம் அள்ளுறான், குப்பை அள்ளுறான் அப்படின்னு சொல்லி டேட்டாவை காமிப்பான் அப்படின்னு சொல்லி ramadossஐயும் anbumani பாமகவையும் யார் அம்பலப்படுத்தினா, வன்னியர் கூட்டமைப்பு சங்கத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய ராமமூர்த்தி அவர்களை அம்பலப்படுத்தினார். அப்போ இங்கே ஒற்றை கட்சியாக இருக்கக்கூடிய பாமகவை வன்னியர் சங்க கூட்டமைப்பும் அம்பலப்படுத்துது, திமுகவும் அம்பலப்படுத்துது, அதிமுகவும் அம்பலப்படுத்துது. இதற்கான மெயின் காரணமே அவங்களுக்கு ஒரு நிலையான கூட்டணி இல்லை அப்படின்றதுனால தான். கூட்டணிக்கு கூட்டணி மாறுவது என்பது அரசியலில் ஒரு சாதாரண விஷயம் தானங்க அப்படின்னு சொல்லி எல்லோருமே கேட்கலாம். ஆமாம், சாதாரண விஷயம்தான். அப்போது பேசக்கூடிய வார்த்தையெல்லாம் இப்போது நம்ம கணக்கில் எடுக்க முடியாது. ஏன்னா நிறைய கட்சிகள் அப்படி இருக்கு. ஆனால் இங்கே பாமக சற்றே வித்தியாசப்படுது. மற்றவங்கெல்லாம் அரசியல் ரீதியாக கூட்டணிக்கு கூட்டணி மாறுவாங்க. ஆனால் இங்கே பாமக ஒரு சமூகத்தை ஒரு கட்சிக்கோ அல்லது இன்னொரு கட்சிக்கோ எதிரியாக காட்டி கூட்டணியை மாறக்கூடிய வேலையில ஈடுபடுறாங்க. இவங்களுடைய அரசியல் சுயலாபத்திற்காக வன்னியர் சமூக மக்களையும் அவங்களுடைய இடஒதுக்கீடு போராட்டத்தையும் அவங்களுடைய வாழ்வாதாரத்தையுமே பயன்படுத்தி கொள்வதாலோ என்னவோ இன்னைக்கு இப்படியான ஒரு நிலைமைக்கு பாமக வந்திருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. உண்மையிலேயே பாமக கேட்கக்கூடிய சாதிவாரி கணக்கெடுப்பையும் பாமக கேட்கக்கூடிய இடஒதுக்கீடையும் எதிர்க்கக்கூடிய ஒரு கட்சியாக அல்லது அதை பற்றி சிந்திக்காத ஒரு கட்சியாக இருப்பது யாரு? பாஜக தான். இன்னைக்கு வந்துட்டு சாதிவாரி கணக்கெடுப்பை எடுங்க, டேட்டாவை கொடுங்க அப்படின்னு சொல்லி anbumani கேட்கிறார்ல, இதே anbumani 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்திருக்கிறாங்க. அதுல வன்னியர்களுடைய எண்ணிக்கை எவ்வளோன்றது தெரியும். அந்த 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பை கடந்த 10 ஆண்டுகளாக modi அவர்களே ஏன் நீங்க ரிலீஸ் பண்ணாம இருக்கிறீங்க, அந்த டேட்டாவை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை கேட்டிருப்பாரா? இந்த 2011 மக்கள் தொகை அடிப்படையிலேயே எங்களுக்கு இடஒதுக்கீடை மறுசீரமைப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலினை பார்த்து கேட்டால் அது நியாயமான கேள்வி. ஆனால் இங்கே ramadoss உம் சரி anbumani யும் சரி பாஜகவை பற்றி ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டாங்க. இவ்வளவு ஏன் சாதிவாரி கணக்கெடுப்பு வேணும் அப்படின்னு சொல்லி நாடாளுமன்றத்தில் rahul gandhi பேசும்போது கூட rahul gandhi க்கு சாதியே கிடையாது அப்படின்னு சொல்லி முன்னாள் ஒன்றிய அமைச்சராக இருந்த அனுராக் தாக்கூர் அவர்கள் தாக்கி பேசும்போது கூட பாமகவிடமிருந்து ஒரு கண்டன அறிக்கை கூட வரவே இல்லை. சாதிவாரி கணக்கெடுப்பு கேட்கக்கூடிய rahul gandhi யை bjp அடிக்கும் போது கூட bjp கூட்டணியில தான் ramadoss உம் anbumani யும் அமைதியா இருந்தாங்க. அப்ப அவருடைய கொள்கை சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு ஆதரவானது இல்லையா? இடஒதுக்கீடுக்கு ஆதரவானது இல்லையா? bjp யோட கூட்டணி இருக்கும் அவங்களுக்கு விசுவாசம் காட்ட வேண்டும் என்பது மட்டும்தானா? ramadoss என்னடானா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பார்த்து நீ எல்லாம் வந்து கோட்டையில இருப்ப, நீ எல்லாம் ஓட்ட வந்து நான் இடஒதுக்கீடு கேட்கணுமா, எனக்கு அவமானமா இருக்கு அப்படின்றாரு. இன்னொரு பக்கம் அவருடைய மகனான anbumani எடப்பாடி பழனிசாமியை பார்த்து அவருக்கு ஆட்சி நிர்வாகம்னா என்ன தெரியுமா, நிதி நிர்வாகம்னா என்னன்னு தெரியுமா, டயரை நக்க சொன்னா நக்குவாங்க அப்படின்னு சொல்லி மிக இழிவான கருத்துக்களை அதிமுகவை பார்த்து பேசுறாரு. அப்ப அப்பா மகன் இருவருக்குமே ஏதோ இவங்க ரெண்டு பேரும் மன்னர்களாக இருந்தது போலவும் நாட்டு மக்களை வழிநடத்தியது போலவும் அந்த மன்னராட்சியிலிருந்து சுதந்திர ஆட்சி வந்ததுனால அந்த நிர்வாகத்தை வந்து நம்மளால பண்ண முடியல அப்படின்ற ஏக்கத்துல மற்றவங்களை பார்த்து உனக்கு நிர்வாகம் தெரியுமா, உனக்கு அது தெரியுமா, உன்னைய வந்து நான் பார்க்கணுமா அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பேசுவது வேடிக்கையா இல்லையா? உங்களால நீங்க வலுவாக இருக்கக்கூடிய தருமபுரியிலேயே வெல்ல முடியல, உங்களால தான் வெல்ல முடியல, உங்களுடைய மனைவியாவது வெல்ல வைப்பீங்கன்னு பார்த்தா அவங்களுமே தேர்தலில் நின்று தோத்து போகிறாங்க. அப்போது நீங்கள் வலுவாக இருக்கக்கூடிய அந்த இடத்தில் கூட வன்னிய மக்களுடைய நம்பிக்கையை உங்களால் பெற முடியல அப்படின்றதான் யதார்த்த உண்மை. உண்மை இப்படி இருக்க, ஆனால் நீங்களோ ஏதோ மன்னராக இருந்து ஆட்சி செய்வதை போல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை சாதி ரீதியாக விமர்சனம் பண்ணுவதும் எடப்பாடி பழனிசாமியை கேவலமாக பேசுவதும் தொடர்ச்சியான வாடிக்கையாக வச்சுட்டு வர்றீங்க. இப்போ இருக்கிறவரை பாஜக கூட்டணியில் இருந்துட்டு பாஜக கூட்டணியிலிருந்து மறுபடியும் வெளியேறி இவங்க மீது நீங்கள் என்ன பழிப்பட போறீங்க அப்படின்றத பின்னாடி தான் நம்மளை பார்க்க முடியும். அப்போது நல்லா கவனிச்சு பாருங்களேன், ராமதாஸா இருக்கட்டும் அன்புமணியா இருக்கட்டும், இவர்கள் சாதி ஆணவ போக்கோட பேசுவதாக இருக்கட்டும், மற்றவர்களை இழிவுபடுத்துவதாக இருக்கட்டும், தேர்தலுக்கு தேர்தல் கூட்டணி மாறக்கூடியதாக இருக்கட்டும், இவங்க அரசியலுக்காக மாறினா பரவாயில்ல, ஆனால் ஒரு வன்னிய சமூகத்தை ஏமாற்றி அந்த சமூகத்தை ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு எதிராக திருப்புவதும் அந்த மக்களை தங்களுடைய அரசியல் சுயலாபத்துக்காக பயன்படுத்தி வருவதும் கண்டிக்கத்தக்கது அப்படின்றதான் இங்கே எல்லோருடைய பார்வையாக இருக்கு. இனியாவது உங்களுடைய அரசியலுக்காக நீங்க கூட்டணி மாறுங்க, அவங்க மீது குற்றச்சாட்டுகளை வைங்க. தயவு செய்து வன்னிய சமூக மக்களை வச்சு அவங்க பின்னாடி ஒளிந்து கொண்டு இப்படியான விஷயங்களை செய்யாதீங்க அப்படின்றதான் மக்கள் வைக்கக்கூடிய வேண்டுகோளாகவும் கோரிக்கையாகவும் இருக்கு. நன்றி.